அதாவது நடராசரும் சிவலிங்கமும் வச்சு பூசை பண்ணுவதனால நோய் போகாமல் இருக்குது அப்படின்னு நண்பர்கள் சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட நாம் என்ன கேட்கணும்? சரிப்பா நீ காட்டு, நடராச பெருமான் இல்லாத வீட்டில் அல்லது சிவலிங்கம் இல்லாத வீட்டில் இதே போல் நோய் வாய்ப்பட்டவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அவங்க கேட்ட கேள்விக்கு அதான் பதில் சொல்லணும். இப்போ நான் சிவலிங்கம் வச்சுருக்கிறேன், நடராஜர் கும்பிட்றேன், நீ நோய் வந்துச்சுன்னு சொல்கிற. சரி, நீங்கள் அதுப்படி ஒரு கேள்வி கூட கேட்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதே நண்பரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் சிங்கப்பூருடைய பொது மருத்துவமனையில் கூட்டிகிட்டு போய் வாசலில் உட்காந்துக்குங்க. சரிங்களா? அந்த வாசலில் உட்காந்துட்டு யார்கிட்டையும் பேச வேண்டாம், அப்படியே உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்கள். காலையிலேருந்து ஒரு மாலை வரைக்கும் ஒரு 12 மணி நேரம் அப்படி உட்காந்தா உள்ளே வர்றவங்கெல்லாம் யார் வராங்க? நல்லா திருநீர் பூசி உத்திராட்சம் போட்டுட்டு அவங்க மட்டும்தான் வராங்களா, இல்லை இதெல்லாம் இல்லாமல் வராங்களான்னு பாருங்கள். எத்தனை பேர் உத்திராட்சம் போட்டு வராங்க, எத்தனை பேர் திருநீர் இல்லாமல் வராங்க அப்படின்னு நீங்கள் நோட்ஸ் எழுதுங்க. முடிச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு நண்பர்கிட்ட வச்சு 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தியா ஐயா, திருநீர் பூசிட்டு வந்து எத்தனை பேர் வந்திருப்பாங்க? மிக மிக குறைவான பேர் வந்திருப்பாங்க. ஆச்சுங்களா? அடுத்து திருநீரே இல்லாத ஆட்கள் ஆயிரக்கணக்கில் வந்து போயிருப்பாங்க. சரிங்களா? மாற்று மதத்தினர் வந்திருப்பாங்க. சாமி இல்லைங்கிறாலும் வந்திருப்பான், சாமி இருக்குங்கிறாலும். இப்போ அவனுக்கெல்லாம் எப்படி நோய் வந்துச்சு? நீங்கள் உங்களுக்கு வந்தது சிவலிங்கத்தை கும்பிட்டதுனால தான் சொன்னால் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம், வாசலில் போய் நின்னா அத்தனை பேரும் சிவலிங்கத்தை கும்பிட்றாங்களா என்ன? இல்லை ஒவ்வொருத்தரும் வரவங்களை கேளுங்க, ஏங்க வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கீங்களா, வீட்டில் சிவலிங்கம் வச்சுருக்கீங்களான்னு ஒரு பேட்டி கேளுங்க. ஆமாங்க சிவலிங்கம் வச்சுருக்கிறேங்க அப்படின்னு யாராவது ஒரு ஆள் சொல்லுவானா என்ன? சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன தெரியுதுன்னா, நீங்கள் ஒரு உண்மையை விளங்கி கொள்ள வேண்டும். நோய்க்கும் வறுமைக்கும் அடுத்தது இன்னும் வேற எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சிலதெல்லாம் சொல்லலாம். அவற்றுக்கெல்லாம் சாதி கிடையாது, மதம் கிடையாது, சாமி கும்பிட்றவங்க கிடையாது, கும்பிடாத ஆட்கள்ன்ற வேறுபாடு இல்லை. நோய் என்பது எல்லாருக்குமே வரும். எந்த மதத்தினருக்கும் நோய் வரும், எந்த மதத்தினருக்கும் வறுமை வரும். எல்லா மதத்திலையும் அங்கங்கே கோயிலை சார்ந்து ஏதாவது கொடுங்கன்னு கேட்டு உட்கார்ந்துருக்கிறாள் எல்லா மதத்திலும் இருக்கிறாங்க. நீங்கள் நம்மகிட்ட தான் இருக்காங்கன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம கோயிலில் மட்டும்தான் பிச்சைக்காரன் வாசலில் உட்காந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு நினச்சிருக்கேன். நம்மளால தான் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கிறான். எப்படி உட்காந்துங்களா? முதல்லலாம் கூட அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ அப்படி இல்லைங்க, துண்டை விரித்து போட்டு அவன் பாட்டு ஜாலியாக படுத்துக்கிறான். அம்மா தாயேன்னு கூட கூப்பிட்றதில்ல. அவனுக்கு என்ன வேண்டுமோ அது படி அளந்துறாரு சாமி. அவனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கோட்டர் தான் தேவைப்படுதுங்க, கிடைச்சிருது அவனுக்கு.
இது என்ன ஆச்சரியமா இருக்குது நினச்சி பாருங்களேன். எப்போ இது நம்ம கோயில் மட்டும்தானா என்ன? மற்ற தேவாலயங்களில் போய் பார்க்கும்போது எனக்கு உதவி செய்யுன்னு கேட்குற ஆட்கள் இல்லையா? ஒரு மசூதியில் போய் பார்த்தா தொழுகை முடிச்சுட்டு வரும்போது காற்று நிற்கிறவங்க எத்தனை பேர் நிற்கிறாங்க. அப்போ என்ன தெரியுதுன்னு கேட்டால், வறுமை என்பதும் நோய் என்பதும் சாதி பார்க்காது, மதம் பார்க்காதுங்க. எல்லா மதத்தினருக்கும் நோய் வரும், எல்லா சாதியினருக்கும் நோய் வரும். எனவே அதை சொல்லி உங்களை அச்சுறுத்துகிற ஆளை ஹாஸ்பிட்டல் வாசலை கொண்டு நிறுத்துங்க, சரியாக போச்சு. ஐயா கேட்ட முதல் கேள்விக்கான பதில். அப்புறம்.